Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. வெஜிடேரியன்ஸ்க்கு புரோட்டீன் ரிச் ஒரு தோசை மாதிரியும் இல்லை, அடை மாதிரியும் இல்லை, ஹிந்தியில் வந்து சீலான்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு, ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்தால் செஞ்சு கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். புரோட்டீன் ரிச் ஒரு சீலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது என்னோட மெஷர்மெண்ட் கப். இது வந்து நானூறு கிராம், ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ். நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு இதில் ஒரு மெஷர்மெண்ட்டு மூங் தால் பாசிப்பருப்பு, ஒரு மெஷர்மெண்ட்டு முழு உளுந்து, ஒரு மெஷர்மெண்ட்டு கடலைப்பருப்பு, மூணு பருப்பும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துகிட்டு இருக்கேன். அரிசி நம்மளோட சாப்பாட்டு அரிசி, சாப்பாட்டு பொன்னி அரிசி, இதே மெஷர்மெண்ட்டில் ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். பருப்பெல்லாம் ஒரு மெஷர்மெண்ட்டு, அரிசி மட்டும் ஒன்றரை. நீங்கள் எந்த மெஷர்மெண்ட் வேணால் வச்சுக்கோங்க. பருப்பெல்லாம் ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க, அரிசி மட்டும் ஒன்றரை மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், ஒரு போலில் இந்த அரிசி, பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நான் இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். நல்லா நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணி தண்ணி தெளிவாக உங்களுக்கு எடுத்து வந்து காட்டுறேன். நான் இப்போ நான் அந்த அரிசி பருப்பெல்லாம் நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இது வந்து மினிமம் டூ ஹவர்ஸ் ஊறினா போதும். மேக்ஸிமம் is three hours, அதுக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது. So two to three hours இதை வந்து ஊற வச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். நான் வந்து இப்போ ஒரு மூணு மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். ஊற வச்சதுக்கப்புறம் அடுத்து என்னன்னு பார்ப்போம். இப்போது நம்ம அந்த அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சது மூணு மணி நேரமாக ஊறி இருக்கு பாருங்க, எப்படி ஊறி இருக்கு பாருங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதுலேருந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிடுறேன். தண்ணி இல்லாமல் இதை வந்து அரைக்கணும். தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அரைக்கும் போது தயிர் விட்டு அரைக்கணும். நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இதுலேருந்து நான் தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டேன். தண்ணியை வடிகட்டிட்டு நான் கிரைண்டர் ஆன் பண்ணுறேன். இதுலேயே ஒரு நாலு டீஸ்பூன் தயிர், நாலு டீஸ்பூன் தயிர் விட்டுருக்கேன். தயிரையும் போட்டு இதை வந்து வெழுமூனா இருக்கணும். அதே நேரத்துல கையில கடைசியா இருக்கும்போது ரவை பதத்துல கடைசியா ரவை மாதிரி கையில நெருடணும். அந்த பதத்துக்கு இதை அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்ப பாத்தீங்களா, நம்மளோட மாவு இந்த மாதிரி நர நரன்னு வச்சிருக்கேன் நான். இந்த மாதிரி நர நரன்னு இருக்கு, அதே நேரத்துல வெழுமூனா இருக்கு. ஸோ இந்த மாவு மாவை தயார் பண்ணிட்டு தயார் பண்ணி நான் என்ன பண்ணிருக்கேன்னா ஒரு பெரிய டப்பால வச்சிருக்கேன். ஏன்னா ஒரே வேலைக்கு இவ்வளவு மாவு நமக்கு தேவைப்படாது. இது வந்து ரெண்டு நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணிருக்கேன்னா இப்போ இந்த டப்பால எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸை நான் காட்டுறேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்க. இன்னும் மொத்த மாவுக்கும் நான் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன்.
மொத்த மாவுக்கும் தேவையான உப்பு நான் இதில் ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். வேணும்னா அப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சர்க்கரை. இது வந்து நல்ல ஃபைன் கோல்டன் கலர் கொடுக்கும் உங்களுக்கு. இது கூடவே ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு பெரிய துண்டு இஞ்சி ஃபைனாக மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து அந்த மாவை வந்து வழிக்கும் போது எடுத்த தண்ணி. இன்னொரு கால் டம்ளர் தண்ணி. மாவை இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணுங்க. கரண்டியோ இல்லை கையோ போட்டு நல்லா பீட் பண்ணுங்க. இப்போ இந்த மாவு இப்படி இருக்கட்டும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மாவை ரெஸ்ட் விடுங்க. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் விடலாம். நான் இது இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது தான். பட் உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா ஒரு ஒன் ஹவர் அப்படியே ரெஸ்ட் விடுங்க. அப்படி இல்லையா ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ரெஸ்ட் விடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் என்ன நான் சொல்கிறேன். நம்மளோட மாவு பதினஞ்சு நிமிஷமா நான் ரெஸ்ட் விட்டுருக்கேன். மறுபடியும் நல்ல ஒரு வாட்டி பீட் பண்ணிடுறேன். இப்போ இந்த மாவு ஃபுல்லாக நமக்கு தேவையில்லை. இப்போ வாக்கிறதுக்கு தேவையான மாவு ஒரு ஆறு கரண்டி மாவு எடுத்துட்டு இருக்கேன். மிச்சத்தை இதை நல்லா ஏர் டைட்டாக மூடியை போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ரெண்டு நாள் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாவில் ஒன்று ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை, உப்புமா ரவை கலந்துருக்கேன். இதை தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி கரைச்சிக்கணும். ஓ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு வாங்க, ரொம்ப மொத்தமாக விட்டுறாது. இந்த மாவில் கொஞ்சமாக சர்க்கரை, சர்க்கரை வந்து கலரிங்காக தான், அது நல்லா அந்த கோல்டன் கலர் ஃபினிஷ் கொடுக்கும் மேலே உங்களுக்கு. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். இது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் ஒரு அரை உப்பு. நான் கட்டி பெருங்காயம் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த கரைச்சி வச்ச கட்டி பெருங்காய தண்ணி ஒரு ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணுங்க எல்லாத்தையும். இப்போ நம்மளோட பேட்டர் தயார். தோசை வாக்கிறதுக்கு தேவையான இந்த பேட்டர் தயார். வாங்க இப்போ அந்த தோசையை வாத்து எடுத்துருவோம். இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். இப்போ இந்த தோசை வாக்கிறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி தோசை கல் வைக்கிறேன். நம்மளோட பேட்டரை இந்த மாதிரி நல்லா வாக்கிறதுக்கு தேவையான பேட்டரை வந்து நான் கரைச்சி வச்சுட்டுருக்கேன். தோசைக்கல் சுட்டெடுத்து முதல்ல நல்லா ஒரு சீசனிங் பண்ணிப்போம். ஃப்ளேமை லோ ஆக்கிடுங்க. இப்போது நம்மளோட பேட்டர் இந்த கன்சிஸ்டன்சி ரெண்டு கரண்டி மாவு விட்டுருக்கேன். எட்ஜஸை நல்லா மெலிசாக எடுங்க. இந்த மாதிரி வாத்துட்டு என்கிட்ட அன்சால்டட் cooking பட்டர் வச்சுருக்கேன். பட்டர் வந்து நல்லா மேலே அப்ளை பண்ணுங்க. அதே மாதிரி சைட்ஸ்லேயும் பட்டர். எங்கிட்ட துருவின கேரட் வச்சுருக்கேன். துருவின கேரட்டை ஸ்ப்ரெட் பண்ணு. அதே மாதிரி துருவின கேப்சிகம், க்ரீன் கேப்சிகம் வச்சுருக்கேன். போட்டுட்டு ஃப்ளேமை லோ டு மீடியம் வச்சு நல்லா ரோஸ்ட் ஆகி ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. ஒன் சைடு தான் இது cooking, அடுத்த பக்கம் cooking கிடையாது. இதுக்கு மேலே நல்லா கிரேட்டட் பன்னீர். பொறுமையாக முதல்ல எட்ஜஸ் எடுத்து விடுங்க. பார்த்தீங்களா, நம்மளோட நம்மளோட சீலா அட்டகாசமாக தயாரெடுத்து பாருங்க. நான் இன்னொன்று வார்த்தை காட்டுறேன் பாருங்க. மறுபடியும் இதை சீசனிங் பண்ணிவிடுவோம். மாவு வாக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருவோம். பார்த்தீங்களா, எவ்வளோ மெலிசாக கிறிஸ்பியாக வரும். சைடெல்லாம் பட்டர் போட்டுருக்கு. போட்டுட்டு இதில் ஃபைனாக கட் பண்ண குடமிளகா, இந்த குடமிளகா வந்து நீங்கள் கலராக கலர் கூட சேர்த்துக்கலாம், எல்லோ ரெட்டெல்லாம் கூட சேர்த்து செய்யலாம். அதே மாதிரி கேரட், துருவின கேரட், அதே மாதிரி பன்னீர். நீங்கள் ஃபினிஷ் பண்ணி எடுக்கும்போது மேலே சீஸ் கூட போட்டு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இதில் ஒரு சின்ன வேரியேஷன், நம்ம வீட்டில் வச்சுருக்கிற மிளகாய் பொடி அதை மேலே தூவிடு. தூவிட்டு இது நல்லா கிறிஸ்பாகி இதையும் எடு. இந்த மாதிரி மெதுவாக பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. நம்மளோட சீலா தயார். நம்மளோட ஒரு அடை தோசை நார்த் இண்டியன் ஸ்டைலில் ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. ஸ்பெஷல் அக்கேஷனில் செய்யலாம், வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் வரும்போது செய்யலாம், ரிலேட்டிவ்ஸ் வரும்போது செய்யலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு டிஷ்ஷு. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.